எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 34ஆம் சங்கீதம் 7வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி. இதனுடைய அர்த்தம் இவ்வாறாக எழுதப்பட்டுள்ளது. யாரெல்லாம் மற்றவர்களை பார்த்து பிரமிப்படையும்படியாக கர்த்தரை உண்மையாக தொழுது கொண்டு ஆராதனை செய்கிறார்களோ அவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பார் என்று சொல்லி. ஒரு இராணுவத்தில் யாராவது அகப்பட்டு கொண்டால் அவர்களை விடுதலையாக்க எதிர் இராணுவம் கடந்து வந்து அவர்கள் இருக்கிற அந்த இடத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி அகப்பட்ட நபர்களை விடுதலை செய்வார்கள். அப்படியாக உலகம் முழுவதும் நாட்களில் பலவிதமான சூழ்நிலைகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரங்களில் உங்களை சுற்றிலும் தீங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே கர்த்தர் உங்களை சுற்றிலும் பாளையம் இறங்கும்படியாக தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். இது திரளான ஒரு பெரிய சேனை. அந்த சேனை உங்களை சுற்றிலும் இருந்து விடுதலையாக்கும். ஆகையால் தான் சங்கீதக்காரர் மிகவும் தைரியமாக சொல்கிறார், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் அதில் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி சங்கீதம் 27:3 நாம் வாசிக்கிறோம். உலகத்தில் இருப்பவர்களை பார்க்கிலும் உங்களோடு கூட இருப்பவர் அநேகம். சீரிய தேசத்து ராஜா எலிசாவை பிடிக்கும்படியாக குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அவன் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைத்துக் கொண்டார்கள். அதிகாலையில் எலிசாவின் வேலைக்காரன் வந்து இந்த சேனைகள் சுற்றிலும் பாளையம் இறங்கியிருப்பதை பார்த்து அவன் மிகவும் பயப்படுகிறான். அப்பொழுது எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லுகிறார். பின்பு எலிசா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி அவர் வேண்டுகிறார். அவன் கண்கள் திறந்து பார்த்த பொழுது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். இப்படித்தான் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை சுற்றிலும் இருப்பவர்கள் அநேகம். ஆபத்தை பார்த்து நீங்கள் பயப்படாமல் காணப்படுங்கள். சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நாளும் கலங்காமலும் நீங்கள் திகிலடையாமலும் காணப்படுங்கள். உங்களை சுற்றிலும் தேவ தூதர்கள் பாளையமிறங்கி அவர்கள் உங்களை பாதுகாக்கிற ஒரு கர்த்தராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களோடு கூட வந்து பாதுகாக்கிற தேவன். அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள், அவரை பற்றி கொண்டிருங்கள். அவரிடத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்கிறதான பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து தம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாத்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் அப்பா தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா விதமான சக்திகளையும் இயேசுவின் நாமத்தினால் முற்றிலுமாய் அதம் பண்ணி போடுவீராக. தம்முடைய தூதர்களை கொண்டு கர்த்தாவே ஒவ்வொருவரையும் தேவன் விடுவிப்பீராக. நீர் பாதுகாத்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன், பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 ஆவியே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.